புதிதாக துவங்கப்பட்ட நடிகர் விஜயோட கட்சி ஒரு எனர்ஜி இருக்குன்றதை முழுமையா நான் ஏற்றுக்கிறேன், இல்லைன்னே சொல்லல. ஆனால் அந்த கட்சி வந்து இப்போது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார். நான் பேசிய அளவில் நான் வந்து ஒரு ஒரு ஊரா போகும்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களும் இருக்கிறார்கள். அந்த கூட்டணியை கீழே இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் வந்து அந்த கூட்டணியை விரும்பல. எதுக்கு இவ்வளவு சீக்கிரமே அந்த கட்சியோட கூட்டணி வச்சோம்? இப்பதானே 2024ஆம் ஆண்டு தேர்தலில் வேண்டாம்னு சொல்லி பிரிஞ்சோம். இப்ப எதுக்கு திடீர்னு ஒரு வருஷம் கழிச்சு என்ன சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ், என்ன திடீர்னு போய் அந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறது? அந்த கூட்டணியை வச்சாதான் நமக்கு வந்து வாக்கு வரலன்னு சொல்லி 2021க்கு அப்புறம் தேர்தலில் தோல்வி அடைந்த பின்னர் 2024 தனியா நின்னோம். 2025 அதாவது ஒரு வருஷம் கூட நான் ஆகலை. இன்னும் ஒரு வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடி எதுக்கு மீண்டும் அவங்க கூட போய் கூட்டணி வச்சோன்றது ஒரு கேள்வி கேட்கறாங்க. அது நியாயமான கேள்வி. அவர்கள் அந்த கூட்டணியை விரும்பவில்லை. அதனால இது வந்து ஒரு ஒரு வில்லிங் ஹாப்பி கூட்டணியாக நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணியை பார்க்கல. அதே நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய கட்சி என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். அதற்கப்புறம் புதிதாக துவங்கப்பட்ட அரசியல் கட்சி, அவரோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் தெரியல. அவங்க தனித்து போட்டிடுவார்களா இல்லை எங்கேயாவது ஒரு அணியில போய் சேருவார்களா என்று எனக்கு தெரியவில்லை. அவர்களுக்கு என்று ஒரு எனர்ஜி இருக்கிறது. புதிதாக துவங்கப்பட்ட நடிகர் விஜயோட கட்சி ஒரு எனர்ஜி இருக்குன்றதை முழுமையா நான் ஏற்றுக்கிறேன், இல்லைன்னே சொல்லல. ஆனா அந்த எனர்ஜி வந்து ஒரு வடிவமாக, உருவமாக, ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் கட்சியாக மாறி அது தேர்தலை சந்தித்து தேர்தலில் வாக்குகளை எந்த அளவுக்கு வாங்கும்னு எனக்கு சொல்ல தெரியல. நேற்று கூட ஒரு சர்வே பார்த்தேன். ஆனால் அந்த சர்வே இன்னும் வெளியே வரல. அதான் அந்த சர்வேயோட ரிசல்ட் நான் சொல்றது தார்மீகமா இருக்காது. அதுல வந்து இன்னும் அதுல நான் எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்கு அந்த சர்வே ரிசல்ட்ஸ். ஆனால் இன்னும் நிறைய மூவிங் பார்ட்ஸ் இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆன அப்புறம் தான் தெளிவாக தெரியும். இப்போ கூட பாமக எந்த நிலையை எடுக்க போறாங்கன்னு தெரியல. அவங்க ஒரு ஒரு மாநாடு நடத்தியிருக்கிறாங்க, ஒரு சமுதாய ரீதியாக ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்க. அப்புறம் அந்த கட்சிக்குள்ளேயே நிறைய கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கு. அதனால நிறைய மூவிங் பார்ட்ஸ் இருக்கு. இன்னும் இன்னும் செட்டில் ஆகல. இந்தியா கூட்டணி மட்டும்தான் செட்டில் ஆயிருக்கு, மற்ற அணிகள் இன்னும் செட்டில் ஆகல. அது செட்டில் ஆன பிறகுதான் சொல்ல முடியும். ஆனா I am confident that Dravida Munnetra Kazhaga தலைமையில் இருக்கும் இந்தியா கூட்டணி வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும் என்றுதான் நான்
விஜய் பார்ட்டியில நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க சார்?
நம்புகிறேன். எனக்கு ஒன்றும் எதிர்பார்ப்பே இல்லையே. என்ன நான் வந்து என்னுடைய
எதிர்பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க.
எதிர்பார்த்த மாதிரி அந்த சர்வே ரிசல்ட் இருக்கு. அந்த சர்வே ரிசல்ட் தான் வரப்போகுது. அதனால அந்த சர்வே ரிசல்ட்டை நான் சொல்றது நியாயமா இருக்காது. ஏன்னா ஜேவிசி ஸ்ரீபாவும் அவர் எடுத்திருக்கிற சர்வே வந்து 24ஆம் தேதிக்கு மேல வரப்போகுது. அது வரும்போது நான் எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்கு. சரி, அதனால சொல்றேனே, ஒரு பொலிட்டிக்கல் ஃபார்மேஷன் ஒரு அவரோட எந்தூசியாசத்தை வச்சு மட்டுமே அது வந்து ஒரு வாக்கு வங்கியா மாறும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு அமைப்பு வேணும். ஏன்னா ஒரு அமைப்பு இருக்கணும், ஃபார்ம் இருக்கணும், ஸ்ட்ரக்சர் இருக்கணும். அதுக்கப்புறம் அது வந்து கண்டினியூஸா கிரவுண்ட்ல வந்து ப்ரெசென்டா இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த கட்சி வந்து எல்லா விஷயங்களை பற்றியும் தங்களோட நிலைப்பாட்டை சொல்லணும். இன்னும் அந்த அந்த நிலைக்கு அந்த கட்சி வரல. அது இன்னும் வரும் மாதங்களிலே அவர்கள் அந்த நிலைக்கு வரலாம். ஆனா இன்னும் அது வராத நிலையில இப்ப போய் ஒரு என்னால வந்து தெளிவாக அவர்களை பற்றி ஒன்றும் சொல்ல முடியல. அது அவர்கள் என்ன நிலை எடுக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க போய் ஏதாவது அவர் அணியில சேர போறாங்களா, தனியா நிக்க போறாங்களா? தனியா நின்னா எந்த அளவுக்கு வாக்கு வாங்குவாங்க? அந்த வாக்கு வாங்கினா யாருடைய வாக்கு வாங்குவாங்க? இருக்கிறது 100 வாக்கு தானே, இந்த 100க்குள்ள தானே எல்லாருமே அடங்கணும். அந்த 100ல யாருடைய வாக்கு அவங்க வாங்க போறாங்களா எனக்கு இன்னும் சொல்ல தெரியல. எனக்கென்று ஒரு சில ஹேஷியங்கள் இருக்கு. அந்த ஹேஷியங்கள் படிதான் அந்த அந்த கருத்து கணிப்பு இருந்து அந்த கருத்து கணிப்பு வெளியே வரும்னு எனக்கு தெரியும் இன்னும் ஒரு வாரத்துல.
முழுமையாக வரவேற்கிறேன், முழுமையாக வரவேற்கிறேன். முதல்ல வந்து பகல்கத்துல நடந்ததை வந்து ஒரு சாதாரண பயங்கரவாத தாக்குதலா நீங்க பார்க்கக்கூடாது. இது வரைக்கும் இந்தியாவில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் எல்லாம் வருவாங்க, ரேண்டமா ஒரு குண்டு வைப்பாங்க, ரேண்டமா சுடுவாங்க. ஆனா பகல்காம் கொஞ்சம் வேறுபட்டது. அங்க வந்து மத ரீதியாக அங்க இருப்பவர்களை பிரித்தார்கள். மத ரீதியாக பிரித்து குறிப்பாக இந்துக்களை மட்டுமே குறிவைத்து அவர்களை கொன்றார்கள். ஒரே ஒருத்தர் தான் அங்க ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர், அது வந்து இந்த போனி அந்த குதிரை சவாரி செய்யறவர் மட்டும்தான் அவர் இறந்து போனார். மற்ற மத ரீதியாக பிரித்து கொன்றார். இது ஒரு சாதாரண டெரரிஸ்ட் அட்டாக்கா பார்க்கக்கூடாது. அது ஏன் நடந்தது என்பதற்கு இந்த பல கேள்விகள் இருக்கு. ஏன் செக்யூரிட்டி ஃபெயிலியர் ஏன் ஆச்சு, அந்த இடத்துல ஏன் செக்யூரிட்டி இல்லை, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் ஏன் ஆச்சு, இந்த கேள்வியெல்லாம் யதார்த்தமா எழுப்ப வேண்டிய கேள்விகள் தான். அதை உடனே இன்னைக்கு அரசாங்கம் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனா ஒரு காலத்துல சொல்லித்தான் ஆகணும். ஆனா அதற்கு நம்ம கொடுத்த பதிலடி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான பதிலடி தான். இது வந்து இதை பொறுத்த வரைக்கும் இந்திய ராணுவம், இந்திய கடற்படை, இந்திய விமானப்படை எடுத்த நடவடிக்கை முழுமையாக காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல நானும் முழுமையாக ஆதரிக்கிறோம்.